அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு அருமையான திட்டத்தை நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் மக்களிடம் போய் சேர்ந்ததா அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு சேரலை. இதற்கு காரணம் என்னன்னா அன்னைக்கு நம்மளுடைய மாநகராட்சியில் உள்ள உறுப்பினர்கள் தான் இந்த திட்டத்தை மக்களிடத்துல போய் சரியான முறையில் சேர்க்கலை. கடைசியாக நடந்தது 12ஆம் தேதி நடைபெற்ற முஸ்லீம் உயர்நிலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வச்சு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை வந்து பொதுமக்களுக்கு பொதுவாக யார்ட்டையும் போய் சேரவே இல்லை. வெள்ளிக்கிழமை ஜும்மால சொன்னாங்க. ஜும்மால சொன்னாங்க எப்படின்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நடந்துட்டு இருக்க சொல்ல அந்த ஜும்மால சொல்றாங்க. அப்போ வந்து மக்கள் போய் அதிகமாக போய் அந்த இதை வந்து பயன்பட முடியலை. எதுக்கு காரணம் என்னன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வச்சிருக்காங்க. பெரும்பாலும் மேலப்பாளையத்தில் இஸ்லாமிய சமுதாய மக்கள் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வைக்க சொல்ல மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு வந்து ப்ரேயர் போகிறதுனால அவங்களுக்கு இந்த நாள் சரியான நாளாக இருக்காது. இதை வந்து நாட்களை மாற்றணும், ஞாயிற்றுக்கிழமையாக வைக்கணும். அது போக இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து மிகவும் பயனுள்ள திட்டம். அதாவது புதிய மின் இணைப்பு, மின் கட்டணம் மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் கம்பங்கள் மாற்றல், சான்றிதழ், வருமான சான்றிதழ், இதே மாதிரி நிறைய திட்டம் அதில் இருக்கு. லஞ்சம் இல்லாமல் நேரடியாக ஒரே நாளில் நடைபெறக்கூடியது. நீங்க போனா ஒரே நாளில் இதில் மாற்றிடலாம். இந்த திட்டத்துக்காக நீங்க கவர்மெண்ட் இதுக்கு முனிசிபலுக்கு போன அன்னைக்கு 4 நாள் 5 நாள் அலைய விடுவாங்க. இந்த திட்டத்தை அருமையான முறையில் முதல்வர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நடந்தது வந்து 12ஆம் தேதி நடந்தது. நிறைய மக்களுக்கு தெரியவே இல்லை. 31வது வார்டு, 44வது வார்டு, 45வது வார்டு, 46வது வார்டு, இதே போன்ற 4 வார்டுக்கு ஒரே இடத்துல வச்சு நடைபெற்றிருக்கு. இது வந்து நம்மளுடைய மக்கள் தொகை 4 வார்டுலையுமே பெரும்பாலும் 24,000 பேர் இருக்க இந்த வாக்காளர்கள் இருக்க இடத்துல வந்து ஒரே நாளில் ஒரு 5 மணி நேரம் கொடுக்கறது வந்து எங்களுக்கு நேரின்மை. இது காணாது. இது திரும்பவும் இந்த திட்டத்தை இந்த நடந்து முடிஞ்ச இந்த 4 வார்டுக்குள்ளதையும் திரும்ப எங்களுக்கு வைக்கணும், ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம். இதே மாதிரி அடுத்து வர இருக்கிற 19ஆம் தேதி இது வந்து மீதி இருக்கிற வார்டுக்கு வந்து வைக்கிறாங்க. இந்த இதை மக்கள் கண்டிப்பான முறையில் போய் அதை வந்து பயன்படுங்க. இது வந்து லஞ்சம் ஒழிப்பு. இது கண்டிப்பான முறையில் இதில் போனான்னைக்கு நம்மளுடைய பணம் அதிகமாக நம்மளுடைய பொருளாதாரம் நமக்கு வந்து மிச்சமாகும். இதை மக்களிடத்துல அதிகமாக கொண்டு போய் சேருங்க. எல்லா பிரச்சனைக்குமே அதில் வந்து ஒரு தீர்வு இருக்குது. ஒரே நாளில் தீர்வு இருக்குது. கண்டிப்பான முறையில் மக்கள் இதை பயன்படுங்க.